ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எல்லாருக்குமே சொந்த வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவு இருக்கும். அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி செலவெல்லாம் குறைச்சி பணத்தை சேர்த்து வச்சு வீடு வாங்க நினைப்போம். ஆனால் ஏதோ ரீசனுக்காக நம்மால் வீடு வாங்குறது தள்ளிட்டே போகும். இதுக்காக நிறைய பேர் சிறுவாபுரி போகணும்னு நினைப்பீங்க. பட் எல்லாராலையும் அங்கே போக முடியாது. சில பேருக்கு ட்ராவல் பண்ண முடியாமல் இருக்கலாம், சில பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நான் சொல்கிற இந்த சிறுவாபுரி திருப்புகழை டெய்லி 38 நாள் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்கள் கனவு நிச்சயம் நிறைவேறும். இந்த சஷ்டி செவ்வாய்க்கிழமையில இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே அந்தரியோ டுடநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முமையாளு மகிழ்வாக மண்டலமு முனிவோரு மெண்டிசையி லுளபேறு மஞ்சினனு மயனாறு மெதிர்காண மங்கையுட நரிதானு மின்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே.